தேடிச் சூடுதல் என்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனமாடி துன்பம் மிகுவதென்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையான பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற முண்டாசு கவிஞனே பாரதியின் வரிகளுக்கேற்ப என் தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி, அவையோர் அவர்களே, தமிழின் பெருமைகளை தமிழோடு விளையாடி தளராத மனதோடு பேச வந்துள்ளேன். உங்கள் செவிமடுத்து கேளுங்கள். தூங்கும் புலிகளை பறைகொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குறு பகைவனை வெனென்று நீக்குமோ, செந்தமிழர் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குமோ. தமிழ் தமிழ்தான் தமிழரின் அடையாளம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்னும் புறப்பொருள் வெண்பாமாலையின் சிறப்புக்குரியது எம் தமிழ் மொழி. எல்லா மொழிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு எம் தமிழ் மொழி கொண்ட. அதனால்தான் ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் ஆடு என்று படித்தோம். ஆனால் வேறு மொழியான இங்கிலீஷில் ஏ ஃபார் ஆப்பிள் என்றோம். இதிலிருந்து தெரிய வேண்டாமா நடுவர் அவர்களே? உணவிலிருந்து தொடங்குவது வேற்றுமொழி, உணர்விலிருந்து தொடங்குவதுதான் எம் தமிழ் மொழி. தமிழ் மொழி 4400 ஆண்டுகள் பழமையானது. தமிழின் தொன்மையை போற்றும் விதமாக அதை பழங்கால தமிழ், இடைக்கால தமிழ், தற்கால தமிழ் என்று மூ வகையாக பிரித்துள்ளனர். 2004இல் தமிழ் மொழி செம்மொழி என்ற பெருமையை பெற்றுள்ளது. தொன்மை, தனித்தன்மை, பொதுமை பண்பு, நடுநிலை, தாய்மை, இலக்கண, இலக்கிய வளம் போன்ற பண்புகளை உடையதால் தான் தமிழ் மொழி செம்மொழி என்ற பெருமையை பெற்றுள்ளது. ஒரு மொழி செம்மொழியாக வேண்டும் என்றால் குறைந்தது 1000 வருடங்களாவது பழமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அந்த வகையில் பார்த்தால் நம்முடைய மொழி பல்லாயிரம் ஆண்டிற்கு முன்பாக தோன்றிய மிக பழமையான மொழியாகும். சங்கம் அமைத்து வளர்க்கப்பட்ட மொழிதான் தமிழ். பாரதியார், ஔவையார், திருவள்ளுவர், கம்பர் போன்றவர்கள் தமிழை வளர்த்து வந்தனர். நம்முடைய தமிழர்கள் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து காட்டியவர்கள். காரைக்குடியில் தமிழ் மொழியை சிறப்பிக்கும் விதமாக தமிழ்தாய் என்னும் பெயரில் கோவில் உள்ளது. மற்ற மொழிகள் எல்லாம் பேசுவதற்கு மட்டும்தான், ஆனால் தமிழ் மொழி மட்டும் உடலோடும் உணர்வோடும் கலந்த மொழி. நம்முடைய தமிழ் மொழியை நற்றமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், செந்தமிழ், நந்தமிழ், கற்றமிழ், சங்கத்தமிழ், தென்தமிழ், தேன்தமிழ், இசைத்தமிழ், தாய்த்தமிழ் எண்ணற்ற பெயர்களால் சிறப்பிக்கப்படுகிறது. தமிழாய் தமிழர்கள், தமிழர்களாய் தமிழ் என்று ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததுதான் இந்த உறவு முறை. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அவரவர்கள் தாய்மொழியில் தான் பெயர் வைத்துக் கொள்வார். ஆனால் இந்த உலகத்தில் ஒரே ஒருவன் மட்டும் அவன் தாய்மொழியே பெயர் வைத்துக் கொள்வான். தமிழ் செல்வன், தமிழ் மொழி, தமிழ்வி, தமிழ் செல்வி என்றெல்லாம் வைத்துக் கொள்வான் தமிழன். தமிழ் வெறும் மொழி அல்ல, அது எங்கள் உயிர். தமிழ் மொழிக்கு அக்காலத்திலும் இக்காலத்திலும் சரி எதிர்ப்புகள் இருந்து வருகிறது. பழங்காலத்தில் தமிழ் மொழிக்கு வந்த அனைத்து எதிர்ப்புகளையும் தாண்டி நம் முன்னோர்கள் தமிழை வளர்த்து வந்தனர். இப்பொழுது ஆங்கிலம் வடமொழியின் ஆதிக்கம் எழுந்துள்ளது. தமிழ் அழியாமல் பேணி காப்பதற்கு முடிந்தவரை தமிழ் கல்வியே படிப்பது நல்லது. ஆங்கிலம் படிப்பது தவறல்ல, ஆனால் தமிழின் வளர்ச்சியை தடுக்காத அளவிற்கு இருக்க வேண்டும்.
இந்த நம்முடைய மொழியை காப்பது இந்த நாட்டிலுள்ள தமிழராய நமது கடமையாகும். சேர, சோழ, பாண்டி ஆகிய மூ அரசர்கள் மடியில் தவழ்ந்து முச்சங்கு தொட்டியில் கிடந்த பாவலர்கள் நெஞ்சத்திலே வளர்ந்த பன்னிசோர் மஞ்சளிலே துள்ளது எம் தமிழ் மொழி. என்னை தாய்மன்னனுக்கு வாரி வழங்கிய தொன்மை நிறைந்த தோளில் என்னை தூக்கி சுமந்த செம்மை நிறைந்த சீதனம் தானே என் தமிழ். என்னை நிமிர்ந்து நின்று வாழ் என்று சொல்லி, மண்ணில் நிமிர்ந்து நில் என்று சொல்லி, எட்டு திசையிலும் சீர் என்று சொல்லி எழுந்து சொன்னதுதானே என்னை தமிழ். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறினார் பாரதி. உண்மைதான். சங்கம் முழங்கிட சங்கொலி முழங்கிட காதில் வந்து பாய்வது தானே எம் தேன் தமிழ் மொழி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று கூறி தமிழராகிய நாம் தாய்மொழியான தமிழோடு வாழ்கிறோம் என்பதை மறவாமல் ஒவ்வொரு தமிழரும் மனம் தளராத தமிழே பேச வேண்டும் என்று கூறி என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் என் தாய்மொழியான தமிழ் மொழியை மீண்டும் ஒரு முறை தலைவணங்கி அனைவரையும் தலைவணங்குகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க!